சர்வசாஸ்திரார்த்த தத்துவக்யா ஸ்மிருதிமான் பிரதிபானவான் சர்வலோக பிரிய சாதுரதீனாத்மா விசக்ஷணः. அவன் எல்லா சாஸ்திரங்களின் அர்த்தத்தையும் சாரத்தையும் அறிபவன், சிறந்த நினைவாற்றலுடன் பிரகாசமானவன், அனைத்து உலகங்களுக்கும் பிரியமானவன், சாந்தமானவன், சமச்சீரான மனநிலையில் உள்ளவன் மற்றும் தெளிவாக பார்ப்பதிலும் வேறுபடுத்தி புரிந்து கொள்வதிலும் திறமைசாலியானவன். சர்வதா பிகதஹ சத்பிஹ சமுத்ரு ஈவ் சிந்துபி ஆர்யஹ சர்வ சமஷ்சைவ சதைவ பிரியதர்ஷனஹ. எப்படி அனைத்து நதிகளும் கடலை அடைகிறதோ அதுபோல் அந்த மதிப்பிற்குரியவன் தூய்மையான மனமுடையவர்களுக்கு எப்போதும் அணுகத்தக்கவனும் எளிதில் சேரக்கூடியவனும் ஆவான். அவன் அனைவரையும் சமமாக நடத்துகிறான். மேலும் எப்போதும் கண் பரவசம் அளிக்கும் மனமகிழ்ந்த தோற்றமுடையவன். எஸ்எச்ஏ சர்வகுணோபேத கௌசல்யானந்த வர்தனஹ சமுத்ர ஈவ் காம்பீரிய தைரியேண ஹிம்வானிவ். அவன் அனைத்து சிறப்பான குணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டவன், கோச்சலாதேவியின் ஆனந்தத்தை அதிகரிப்பவன், கடல் போல ஆழ்ந்த உள்ளமுடையவன் மற்றும் தனது துணிவில் மகாமேரு மலையைப் போல அசைக்க முடியாதவன். விஷ்ணுனா சத்ரிஷோ வீரியே சோமவத் பிரிய தர்ஷனஹ காலாக்னி சதிருஷஹ குரோதே க்ஷமயா பிருத்திவி சம தனதேன சமஸ்தியாகே சத்யே தர்ம இவாபரஹ. வீரத்தில் ராமன் மகாவிஷ்ணுவுக்கு ஒப்பானவன். அவரது அழகில் சாந்தமான சந்திரனைப் போல் மயக்கும் தோற்றமுடையவன். பொறுமையில் பூமிக்கு இணையானவன். ஆனால் தனது கோபத்தில் உலகனைந்தும் அழிக்கும் அக்கினியைப் போல் பயங்கரன். தயாளத்தால் செல்வத்திற்குரிய குபேரனுக்கு சமமானவன். மேலும் தனது நேர்மையில் தர்மத்தையே உருவகித்தவனாக அவருக்கு எந்த ஒரு சமபங்கியும் இல்லை. சில குறிப்புகள். இங்கு வீரம் என்பது பகையை அழிக்கக்கூடியதாகவும் ஆனால் தானாக எந்தவித பாதிப்பும் அடையாததாகவும் உள்ளது. ஸ்வஸ்ய அவிகார ஏவ பரஸ்ய விகார ஆபதனம் ராம திலக. தானாக எந்த மாற்றமும் இல்லாமல் பகைக்கு அழிவை ஏற்படுத்துதல். ராமன் விஷ்ணுவே ஆனாலும் மனித அவதாரத்தின் இயல்பினால் விஷ்ணுவிலிருந்து வேறுபட்டவன், உபாதி பேதம். அதனால் விஷ்ணு ராமனாக இருந்து வேறு ஒரு தனி பிரபஞ்சமாக இருக்கிறான். அல்லது அவரது வீரம் விஷ்ணுவின் வீரம் போலவே உள்ளது. ஏனெனில் அவரே விஷ்ணுவே. கோவிந்தராஜர் வீரத்தில் யாருக்கும் ஒப்பில்லாததால் அவர் விஷ்ணுவுடன் ஒப்பிடப்படுகிறார். மகேஸ்வர தீர்த்தர் பூமி மனிதர்கள் அவள் மீது நடந்து செல்லும் போதோ, மிதித்து போகும்போதோ, தோண்டும் போதோ, வெட்டும் போதோ அல்லது ஏதேனும் செய்யும் போதோ தானாகவே துன்புறுவதில்லை. அதை போலவே ராமன் தனக்கு ஏற்படுத்தப்படும் எந்த ஒரு துயரத்தாலும் பாதிக்கப்படுவதில்லை. ஆனால் தர்மத்துக்கு எதிராக தீங்கு நிகழ்த்தப்படும் போது கோபமாகிறான். தமேவம் குணசம்பன்னம் ராமம் சத்யபராக்கிரமம் ஜேஷ்டம் ஸ்ரேஷ்ட குணைர்யுக்தம் பிரியம் தசரதசுதம் ஹம் பிரகிருதீனாம் ஹிதைர்யுக்தம் பிரகிருதி பிரிய காமியா யோவராஜ்யேன சம்யோக்துமைச்சத் பிரீத்தியா மகிபதிஹ.
தரணியின் அதிபதியான மகாராஜர் தசரதன் தனது மக்களுக்காக நன்மை செய்ய வேண்டுமென்ற உன்னத நோக்குடன் மிகுந்த பிரேமத்தோடு தனது மூத்த மகனும் மிகவும் பிரியமானவனுமாகிய ராமனை அரச இளவரசராக அறிவிக்க விரும்பினார். அவன் இந்த பிறவி தத்துவங்களையெல்லாம் உடையவன், உண்மையான வீரம் கொண்டவன், மிக உயர்ந்த குணங்களைச் சேர்ந்தவன், மேலும் மக்களின் நல்வாழ்வுக்காக எப்போதும் அக்கறை கொண்டவனாக இருந்தான். தஸ்யாபிஷேக சம்பாரான் திருஷ்ட்வா பாரியாத் கைகை பூர்வம் தத்தவரா தேவி வர்மேண மயாச்சித் விவாசனம் ச ராமஸ்ய பரதஸ்யாபிஷேச்சனம். பின்னர் ராமன் அரச இளவரசராக அபிஷேகம் செய்யப்படும் ஏற்பாடுகளைக் கண்டதும் தசரதன் மிக பிரியமான மனைவியராகிய கைகேயி ஒரு காலத்தில் தசரதன் வழங்கிய வரங்களை கேட்டாள். அந்த வரங்கள் ராமனை வனவாசத்துக்கு அனுப்பவும் பாரதனை அரச இளவரசராக வீற்றிருக்கச் செய்யவும் வேண்டியவையாக இருந்தன. ச சத்யவச்சனாத் ராஜா தர்மபாஷேண சம்யதः விவாசயாமாஸ் சுதம் ராமம் தசரதः பிரியம். தனது உண்மையான வாக்குறுதியிலும் தர்மத்தின் கடினமான கயிற்றிலும் கட்டுண்டு அந்த மன்னர் தசரதன் தனது மிக பிரியமான மகனாகிய ராமனை காட்டிற்கு அனுப்பினார். ச ஜகாம் வனம் வீர பிரதிஜாமனு பாலயன் பிதுர்வச்சன நிர்தேஷாத் கைகேயாஹ பிரிய காரணாத். அந்த வீரனாகிய ராமன் தனது தந்தையின் வாக்குறுதியை காத்திடவும் தந்தையின் கட்டளைப்படியும் கைகேயியை மகிழ்விக்கவும் காட்டிற்கு சென்றான். தன் விரஜந்தம் பிரியோ பிராத்தா லக்ஷ்மணோனுஜகாம் ஸ்னேஹாத்வினய சம்பன்னஹ சுமித்ரானந்த வர்தனஹ பிராத்தரம் தைதோ பிராத்துஹ சௌபிராத்திரமனுதர்ஷயன். அந்த ராமன் வனவாசத்திற்கு சென்று கொண்டிருக்கும் போது தாழ்மையால் அலங்கரிக்கப்பட்டவன், தன் தாய் சுமித்ராவின் மகிழ்ச்சியை அதிகரிப்பவன், மேலும் ராமனுக்கு அன்பும் பாசமும் கொண்ட சகோதரனாகிய லட்சுமணன் சகோதரத்துவத்தை வெளிப்படுத்திக் கொண்டு அன்பினால் அவரை பின்தொடர்ந்தான்.